எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் கூட வேதனைகளோடு இருக்கிறீர்களா? கண்ணீரோடு இருக்கிறீர்களா? என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, எனக்கு யார் உதவி செய்வார்கள்? யார் எனக்கு இந்த நிர்பந்தமான நிலையிலிருந்து விடுதலையை ஏற்படுத்தி தருவார்கள்? என் கண்ணீருக்கு பதிலில்லையா என்று நீங்கள் கதறி கொண்டிருக்கிறீர்களா? இதோ வேதம் சொல்லுகிறது, உங்களை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு. உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்தவர். இந்த உலகத்துக்காக, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்காகவும் தன் ஜீவனையும் கொடுத்து தன் ரத்தத்தையும் சிந்தி தன்னையே பலியாய் தந்தவர். சர்வலோகத்தையும் படைத்த அந்த தேவன் இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரித்து தன் வாழ்வை கொடுத்தவர், தன்னுடைய உயிரை உங்களுக்காய் கொடுத்தவர். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆவலோடு இருக்கிறார். உங்கள் தேவைகளை அறிந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்தவர். வெறும் வார்த்தையினால் அவர் சொல்வதில்லை, தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கிறார், தன்னையே பலியாய் தந்திருக்கிறார். அந்த அன்பை நம்பி நீங்கள் அவரிடத்தில் வருகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைவெல்லாம் அவர் நிறைவு செய்வார். நீங்கள் கேட்கும் முன்னே அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அவர் அன்போடு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் அன்போடு அழைக்கிறார். உங்கள் கவலைகள் எதுவானாலும், பாரங்கள் எதுவானாலும் நம்பிக்கையோடு வந்து அவர் கரத்திலே கொடுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் கண்ணீரையும் கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வாதத்தோடு மகிழ் மன மகிழ்ச்சியோடு வழிநடத்த அவர் அன்பும் இரக்கமும் உள்ள வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் கரங்களில் ஒப்பு கொடுங்கள். நீங்கள் அதிசயங்களை பார்ப்பீர்கள். God bless you. Amen.